2 கொரிந்தியர் 5:2-3. ஏனெனில் இந்த கூடாரத்திலே நாம் தவித்து நம்முடைய பரம வாசஸ்தலத்தை தரித்து கொள்ள மிகவும் வாஞ்சையுள்ளவர்களாய் இருக்கிறோம். தரித்து கொண்டவர்களானால் நிர்வாணிகளாய் காணப்பட மாட்டோம். ஹல்லேலூயா. நாம் எல்லோருமே இந்த இடத்திலே தேவனை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பூமியிலே வசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பூமியிலே நாம் வாசமாய் இருந்தாலும் கூட நமக்கு இனி வரக்கூடிய இடம், நாம் வசிக்க வேண்டிய ஒரு இடம் உண்டு. அந்த இடத்துக்கு போக நாம் வாஞ்சையுள்ளவர்களாக இருக்கிறோம். பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய சரீரமாகிய இந்த வாசஸ்தலமானது, ஆத்மாவின் வாசஸ்தலமானது ஒரு நாள் மண்ணோடு மண்ணாகி போய்விடும். ஆனால் இந்த சரீரம் மண்ணாகி போனாலும் நம்முடைய ஆத்மாவானது நம்மை தந்த தேவனிடத்திற்கு பரம் சேர வேண்டும். அல்லேலூயா. அதற்காகவே தான் நாம் இந்த பூமியிலே தவிப்புடனே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று வசனம் சொல்லுகிறது. எதற்காக தவிக்கிறோம்? இந்த பூமியிலே நாம் வசதி உள்ளவர்களாய் வாழ்வதற்காகவா, அல்லது நம்ம பிள்ளைகளை பெரியவர்களாக்கி பெரிய பொசிஷனில் வைக்க வேண்டும் என்பதற்காக தவிக்கிறோமா? அப்படி நாம் தவிக்கிறவர்களானால் ஆண்டவருடைய வசனம் எப்படியாக சொல்லுகிறது? இம்மைக்காக மாத்திரம் நீங்கள் பாடுபடுகிறவர்களானால் அதற்கு பிரயோஜனம் இல்லை. என்றால் நாம் இந்த கூடாரத்திலே தவித்து பரம வாசஸ்தலத்தை தரித்து கொள்ளும்படி இருக்க வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? சில காரியங்களை பார்ப்போம். இது தரித்து கொள்ளுதல் என்பது என்ன? யாரை தரித்து கொள்ள வேண்டும்? எப்படி தரித்து கொள்ள வேண்டும் என்பதை சில வசனங்கள் மூலம் ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அல்லேலூயா. அதற்காக கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 27வது வசனத்தை கூட வாசிக்கலாம்.
ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக
ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக
ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ
ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும்
அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்துக் கொண்டீர்களே.
கிறிஸ்துவை தரித்து கொண்டீர்களே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா.
ஏனென்றால் தரித்து கொள்ள வேண்டியது அவசியம். நாம் எல்லோரும் உடை தரித்திருக்கிறோம். உடை தரிக்கவில்லை என்றால் நாம் நிர்வாணி என்று சொல்வார்கள். ஆனால் இந்த உடை இருந்தாலும் நம்முடைய ஆத்மாவுக்கு ஆதாரமாக நாம் கிறிஸ்துவை தரித்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. கிறிஸ்துவை தரித்து கொள்வதற்காக ஒரு காரியத்தை சொல்லியிருக்கிறார், அதுதான் ஞானஸ்நானம். ஹல்லேலூயா. ஞானஸ்நானம் என்பது என்ன? மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற வேண்டும். விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற வேண்டும். விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் என்ன செய்வான்? ரட்சிக்கப்படுவான். அப்போது ரட்சிக்கப்படுதல் என்பது ரொம்ப முக்கியமானது. ஹல்லேலூயா. இன்றைக்கு ரட்சிக்கப்படு என்றால் என்ன என்று அநேகருக்கும் தெரியவில்லை. நாம் மனம் திரும்பி ஞானஸ்நானத்தை பெற்று அதன் மூலம் கர்த்தராகிய இயேசுவை நாம் என்ன செய்ய வேண்டும்? தரித்து கொள்ள வேண்டும். தரித்து கொண்டோம் என்றால் நம்முடைய பழைய சுபாவங்கள், நம்முடைய வாழ்க்கை முறைகள் எல்லாவற்றிலும் ஒரு மாற்றம் வர வேண்டும். ஹல்லேலூயா. அது எப்படி அந்த மாற்றத்தை நாம் நம்மால் உணர முடியவில்லை என்றாலும் நம் அருகில் இருக்கிறவர்கள் நிச்சயமாய் உணர்வார்கள். ஹல்லேலூயா. ஏனென்றால் நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி நாம் சுவிசேஷத்து நிமித்தம் இந்த காலத்தை, இந்த ஜனங்களை, ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த வேண்டும். அதற்கு இந்த காலத்தை பிரயோஜனப்படுத்த வேண்டும் என்றால் நாம் தரித்துக் கொள்வது அவசியமாயிருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தராகிய இயேசுவை தரித்து கொண்டோம் என்றால் நமக்கு மற்றுள்ளவர்களோடு, தேவ வழியை விட்டு விலகி செல்பவர்களோடு நமக்கு பங்கு இருக்காது. ஹல்லேலூயா. ஏனென்றால் ஒளியின் பிள்ளைகள் ஒளியினிடத்தில் வாசமாய் இருக்க வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், நானே உலகத்துக்கு ஒளியாய் இருக்கிறேன். அப்படி அவர் ஒளியாய் இருந்தால் நாமும் ஒளியாய் இருக்கிறோம். எப்படி என்றால், சூரியன் பிரகாசிக்கிறது. இங்கே பகலிலே சூரியன் மறைந்தவுடன் சந்திரன் ஒளி தருகிறது. இது என்ன சொல்லப்படுகிறது என்றால், சூரியனுடைய ஒளியை சந்திரன் பிடித்து நமக்கு மறுபடி அது பிரகாசிக்கிறது என்று சொல்லுகிறார்கள். விஞ்ஞானம் அப்படி சொல்லுகிறது. ஆனால் நமக்கு ஆண்டவர் என்ன செய்தார்? நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன் என்று சொன்ன கர்த்தர் அவர் போகும்போது நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லிவிட்டு போயிருக்கிறார். ஹல்லேலூயா. எதற்காக சொன்னார்? அவர் நடந்த பாதையிலே, அவர் நடந்த அடிச்சுவடுகளிலே நாமும் நடந்து இந்த ஒளியின் பிள்ளைகளைப் போல் இருப்போமே ஆனால் இதே போல நாமும் ஒளி கொடுக்க முடியும். ஹல்லேலூயா. இன்னும் வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், நாம் வஸ்திரம் தரிக்க வேண்டும், தரிக்க வேண்டும். கிறிஸ்துவை தரித்திருக்கிறோம். அப்போது இது இன்னும் ஒரு காரியத்தை கூட பார்ப்போம். ஆதியாகம புஸ்தகத்திலே 41:14 ஒன்று வாசிக்கலாம்.
அவன் குமாரரையும் வரச்செய்து அவர்களுக்கு அங்கிகளை உடுத்தி.
41:14 தானே.
அப்பொழுது பார்வோன் யோசேப்பை அழைப்பித்தார்.
அப்பொழுது பார்வோன் யோசேப்பை அழைப்பித்தான்.
அவனை தீவிரமாய் காவல் கிடங்கிலிருந்து கொண்டு வந்தார்கள்.
அவனை தீவிரமாய் காவல் கிடங்கிலிருந்து கொண்டு வந்தார்கள்.
சவரம் பண்ணிக் கொண்டு
அவன் சவரம் பண்ணி கொண்டு வஸ்திரம் தரித்து பார்வோனிடத்தில் வந்தான்.
வஸ்திரம் தரித்து
ஹல்லேலூயா. இங்கே நாம் யோசேப்பை பார்க்கிறோம். யோசேப்பு தரிசனக்காரன், அப்பாவுக்கு பிரியமான பிள்ளை. அவன் என்ன செய்து கொண்டிருந்தான்? தன் சகோதரர்கள் செய்கிற தப்பிதங்களை எல்லாம் தகப்பனிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறவன். ஹல்லேலூயா. இதனால் தகப்பன் அவன் மீது ஒரு பாசம் வைத்திருக்கிறான். பலவர்ணமான அங்கிகளை உடுத்தி கொடுக்கிறான். ஹல்லேலூயா. அப்படி இருக்கும்போது சகோதரர்கள் உபாயம் பண்ணுகிறார்கள், இவனை எப்படியாவது ஒழித்து கட்ட வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய தரிசனம் அவன் மேல் இருக்கிறது. அவனை ஒழித்து கட்ட யாரால் முடியும்? முடியாது. சகோதரர்கள் ஆட்டை அடித்து வஸ்திரத்தை எடுத்து அப்பாவை நம்ப வேண்டி விட்டார்கள், பிள்ளையை துஷ்ட மிருகம் பிடித்து விட்டது என்று. ஆனால் நடந்த விஷயம் என்ன? யாக்கோபை பிடித்து பொட்டை கிணற்றில் போட்டு விட்டார்கள். ஹல்லேலூயா. பொட்டை கிணற்றில் இருந்தால் இனி இவன் இங்கிருந்து செத்து போவானே, என்ன பிரயோஜனம் என்று சிறிய லாபத்திற்காக மீதி வர்த்தகரிடத்திலே அவனை விற்று போடுகிறார்கள். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை 30 வெள்ளிக்காசுக்கு விற்றார்கள். ஆனால் இங்கே 20 வெள்ளிக்காசுக்கு அவனை விற்று விடுகிறார்கள். ஒரு நிழலாய் அப்போதே ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், எனக்கு விலை நிர்ணயிக்கப்பட்டு விட்டது என்று. ஹல்லேலூயா. ஆனால் வர்த்தகர்களோ கொண்டு போய் போத்திபருக்கு விற்று விட்டார்கள். போத்திபரிடத்தில் போனவன் தேவனுக்காக வைராக்கியம் பாராட்டினதால் பாவம் செய்ய துணியவில்லை. அந்த பாவத்திற்கு எதிர்த்து நின்றதால் சிறைச்சாலைக்கு செல்லுகிறான். ஹல்லேலூயா. நம்மில் எத்தனை பேர் தவறு செய்யாமல் தண்டனை அனுபவிக்க தயாராக இருக்கிறோம்? ஹல்லேலூயா. அப்படிப்பட்டவர்களைத்தான் ஆண்டவர் வாஞ்சிக்கிறார். ஹல்லேலூயா. தவறு செய்து தண்டனை அனுபவித்தால் செய்த தவற்றுக்கு அடி, குற்றம் செய்து விட்டோம், நாம் சமாதானப்படுவோம். ஆனால் நாம் தவறு செய்யவில்லை, தண்டனை அனுபவிக்க தயாராக வேண்டும் என்பதை ஆண்டவர் நமக்கு பாடமாய் சொல்லிக் கொடுக்கிறார். புதிய ஏற்பாடிலே மட்டும் இயேசு கிறிஸ்து தண்டனை அனுபவிக்கவில்லை. அதற்கு முன்னே சில நிழல்களை நமக்காக இங்கு பாடமாய் வைத்து போகிறார் என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. யோசேப்புக்கு சிறைச்சாலையிலே இருந்து விடுதலை வருகிறது. விடுதலை எப்படி வந்தது? அங்கேயும் ஆண்டவர் தரிசனத்தை கொடுக்கிறார். பார்வோனுக்கு தூக்கமில்லை. ஹல்லேலூயா. பார்வோன் என்ன செய்கிறான்? தூக்கி கொண்டிருக்கும் போது அவன் கண்ட தரிசனம் அவனை கலங்க பண்ணுகிறது.
செழுமையான 7 வருஷத்தை 7 பசுக்கள் வந்தது, அவலட்சமான பசுக்களை விழுங்கிவிட்டது என்று சொல்லி தரிசனத்திலே விழித்துக் கொள்ளுகிறான். ஆனாலும் தீவிரமாய் என் வேலையை நடப்பிப்பேன், என்னுடைய தாசன் சிறைச்சாலையில் இருக்கிறான், அவனை விடுதலை பண்ணு என்பதை சொல்லாமல் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. உடனே 7 கதிர்கள் ஒரே தாளிலிருந்து தோன்றிவிட்டது. 7 கதிர்கள், 7 கதிர்களையும் ஆமென் சாவியான 7 கதிர்கள் முழுங்கிவிட்டது. ஆனால் தேசத்தின் என்ன நடக்கப் போகிறது என்று ஒரே கலக்கம். அப்போது இதற்கு குறி சொல்லுகிறவரை அழைக்கிறான். என்றாலும் தேவனுடைய பிள்ளைகளிடத்தில் போக மனமில்லை. ஹல்லேலூயா. இப்போதும் விசுவாசிகள் அப்படித்தான் இருக்கிறார்கள். எங்கே செல்வோம்? குறி கேட்க போவோமா? விக்கிரகத்தினிடத்திலே போவோமா? எப்படி? இல்லை, நாம் தேவனுடைய தூதுவர்களாய் இருக்கிற தேவதாசர்களிடத்தில் வர வேண்டும் என்பதை இன்னும் ஜனங்கள் உணராதிருக்கிறார்கள். ஹல்லேலூயா. அன்றும் அப்படித்தான் இருந்தது. அவர்கள் எல்லாம் கைவிட்ட வேளையிலே அவனோடு சிறைச்சாலையில் இருந்த அந்த ஒரு மனிதன் யோசித்து பார்க்கிறான், அன்று நான் செய்த தவறு இன்று தான் உணர்ந்து கொள்கிறேன். அந்த பானபாத்திரக்காரன் வருகிறான். இங்கே ஒரு எபிரேயன் இருக்கிறான், அவன்தான் இதற்கு உங்களுக்கு விளக்கம் சொல்லுவான் என்று பார்வோன் செவிகளில் எட்டுகிறது. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய அழைப்பும் தரிசனமும் உள்ள தேவ பிள்ளையை நீ எங்கிருந்தாலும் உன்னை ஏற்ற வேளையிலே அவர் கொண்டு வருவார் என்பதற்கு இதற்கு ஒரு ஆதாரமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. தீவிரமாய் தீவிரமாய் சிறைச்சாலை இருந்து விடுவிக்கப்படுகிறான். விடுவிக்கப்பட்டது மட்டுமல்ல, சிறைச்சாலை வஸ்திரங்கள் களையப்படுகிறது, உயர்ந்த வஸ்திரங்கள் உடுக்கப்படுகிறது. தீவிரமாய் பார்வோனுடைய முன்னிலையிலே நிற்கிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்று நாம் எந்த இடத்திலே இருந்தாலும் நாளை அதிகாரிகள், ராஜாக்கள் அல்லது மந்திரிகள் முன்னாடி நிற்க நம்மை தகுதி உள்ளவர் ஆக்குகிறவர் தேவன் ஒருவரே. ஹல்லேலூயா. வந்தால் மட்டும் போதாது, ஆனால் என்ன செய்ய வேண்டும்? சொப்பனத்தை சொல்லப்படுகிறது. சொப்பனம் கேட்டவுடனேயே இது யோசேப்பு சொல்லுகிறான், தேவன் உங்களுக்கு மங்களகரமான வார்த்தையை சொல்லுவார். யார்? ஊழியர் சொல்லவில்லை, ஒரு விசுவாசி சொல்லவில்லை. விசுவாசி அல்லது ஊழியருடைய வாயிலிருந்து தேவனுடைய வார்த்தை வெளிப்படுகிறது. 7 வருஷம் உங்கள் தேசத்திலே மிகுந்த விளைச்சல் இருக்கும், 7 வருஷம் பஞ்சம் வருகிறது, உங்கள் பரிபூரணம் எல்லாம் மறக்கப்பட்டு போகும் என்று. ஹல்லேலூயா. பரிபூரணங்கள் மறக்கப்பட்டு போகும் என்று என்ன செய்வது? 7 வருடம் தண்ணி ஒரு நாள் 2 நாள் எப்படியாவது வசிக்கலாம், 7 வருடங்கள் எப்படி வசிக்க முடியும்? உடனே அந்த பார்வோன் யோசேப்பிடத்திலே அவனிடத்தில் கேட்கிறார், இதற்கு நாம் என்ன செய்யலாம்? விவேகம் உள்ள மனிதர்களை ஏற்படுத்தி பண்டகசாலையிலே நீங்கள் 5ல் 1 பங்கை வாங்கி உங்களுக்காக சேர்த்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. அந்த பங்கு உங்களுக்கு ஒரு வைப்பாக இருக்கும், அது மீதி உள்ள நாட்களை உங்களை போஷிக்க உதவும் என்று சொல்லி ஆலோசனையும் கொடுக்கிறான். ஹல்லேலூயா.
இன்று ஆலோசனை கேட்க யாரிடத்தில் போகிறார்கள்? தேவனுடைய மனிதன் உண்டா என்று பார்க்க ஒருவரும் இல்லை. ஹல்லேலூயா. ஏனென்றால் ஆலோசனை படித்தவர்களிடத்திலே தான் உண்டு, பதவியில் இருக்கிறவர்களிடத்திலே தான் உண்டு என்று நிறைய பேர் அப்படியே தேடி போட்டு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய ஆலோசனை அது தேவனுடைய மனிதனிடத்திலே மட்டும்தான் உண்டு என்பதை நாம் இன்று உணர வேண்டும். ஹல்லேலூயா. அப்போது அங்கே என்ன செய்யப்படுகிறது? சகோதரரால் விற்கப்பட்டு, வர்த்தகர்களால் விலைக்கு வாங்கப்பட்டு, சிறைச்சாலையிலே இருந்து அப்படியே அரண்மனைக்கு வந்து விட்டார் யோசேப்பு. ஹல்லேலூயா. எப்படி உங்களுக்குள்ளே விவேகமுள்ள மனிதன் என்று சொல்லும்போது இந்த சொப்பனத்தை அர்த்தம் சொன்ன உன்னை போல ஒரு விவேகமுள்ள மனிதன் இனி இல்லை. எனவே இந்த தேசத்திற்கு நீ அதிகாரியாயிரு. உனக்கு முயல் நான் இருந்தாலும் ஒருவனும் உன் ஆணையன்றி அசையக்கூடாது என்று பார்வோனிடத்திலிருந்து கட்டளை பிறக்கிறது. ஹல்லேலூயா. இரண்டாவது ரதம் தயாராயிருக்கிறது. சிறைச்சாலையில் இருந்த மனிதனுக்கு இரண்டாவது ரதம் என்றால் ஆண்டவரை ஆராதிக்கிற நமக்கும் ஆண்டவர் அதே மாதிரி ஆயத்தப்படுத்துவார் என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. அப்படியாக எகிப்தினுடைய அந்த பஞ்ச காலங்களை போஷிக்க யோசேப்பு ஒரு மனிதன் அங்கே ஆண்டவர் நமக்கு முன்னாடி, அதாவது இஸ்ரவேலையும் காப்பாற்ற வேண்டும், தன்னுடைய சகோதரர்களையும் காப்பாற்ற வேண்டும் என்பது அன்று யோசேப்புக்கு தெரியாது. ஆனால் கானான் தேசத்திலே பஞ்சம் வந்தது. அந்த பஞ்சம் எங்கும் வந்தபடியினால் தன்னுடைய குடும்பத்தை போஷிக்கும்படியாக இவன் சிறை விற்றது ஒரு கெட்ட காரியமானாலும் கர்த்தர் அதை நன்மையாக முடிய பண்ணினார். ஹல்லேலூயா. கர்த்தர் செய்வதெல்லாம் நன்மைக்கே. இரண்டு வரிகள் பாடலாமா? செய்வதெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே, ஆமென். நடந்ததெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே, நன்றி சொல்லி துதிப்பேன் இன்றைக்கே. நடப்பதெல்லாம் நன்மைக்கே
நடப்பதெல்லாம் நன்மைக்கே நன்மை, நன்றி சொல்லி மகிழ் இன்றைக்கு.
சொல்லி துதிப்பேன் இன்றைக்கே.
நன்றி,
நன்றி எல்லாம் நன்மைக்கே நன்றி நன்றி நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி.
எல்லாம் நன்மைக்கே நன்றி, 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 எல்லாம் நன்மைக்கே நன்றி.
ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலே நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று நாம் எடுத்துக்கொண்டால் தீமை கூட நன்மையாக மாறும் என்பதை யோசேப்பின் வாழ்க்கையிலிருந்து நாம் பார்க்கலாம். ஹல்லேலூயா. இன்னும் வெளிப்பாட்டிலே 2:21-7 ஒரு வசனத்தை கூட வாசிக்கலாம்.
ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்வான்.
ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வான்.
நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான்.
நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான். வாழ்க்கையிலே எல்லாமே வருகிறது. ஆனால் எல்லாவற்றையும் நாம் ஜெயம் கொள்ள வேண்டும். ஜெயம் கொண்டால்தான் நாம் என்ன செய்ய முடியும்? கர்த்தரை தேவனாக கொண்டிருக்க முடியும். ஹல்லேலூயா. அவர் நம்முடைய தேவன் மட்டுமல்ல, அவர் நம்முடைய தகப்பனாகவும் இருக்கிறார். ஹல்லேலூயா. எபேசியர் 4:24 கூட வாசிப்போம்.
மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட
மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட
புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள்.
புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. நாம் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போன, எல்லாம் புதிதாயின என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. நாம் என்ன செய்ய வேண்டும்? புதிய மனிதன். அது எதற்காக என்றால், தேவனை தரித்து கொண்டோம். அதாவது பழைய வாழ்க்கையிலிருந்து நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டு அவரை அனுகரிக்கும்படியாக நாம் புதிய மனுஷனை தரித்து கொள்ள வேண்டும். இந்த புதிய மனிதனை பார்க்கும்போது இந்த ஜனங்கள் தேவனை அண்டி வருவதற்கு வசதியாயிருக்கும். அதற்காகவே புதிய மனுஷனை தரித்து கொள்ள வேண்டும். இன்னும் புதிய மனுஷனை தரித்து கொள்வது மட்டுமல்ல, தேவனிடத்திலே நாம் நிலை பெற்று தேவனோடு ஐக்கியமாய் இருக்காதபடிக்கு சோதனைகளையும் வேதனைகளையும் தந்து நம்மை அவரிடத்தில் பிரிக்கும்படியாக சாத்தானுடைய அது வேலை செய்து கொண்டிருக்கிறான். அதற்காக நாம் இன்னும் சில ஆயுதங்களை கூட தரித்து கொள்ள வேண்டும். இப்போது கிறிஸ்துவை தரித்து கொண்டோம், புதிய மனுஷனையும் தரித்து கொண்டோம். அதோடு சேர்த்து இந்த புதிய மனுஷன் தரித்த புதிய மனுஷனானவன் கிறிஸ்துவுக்குள்ளாக நிலை நிற்கும்படியாக இன்னும் நமக்கு சில ஆயுதங்களை தரித்து கொள்ள வேண்டும். எபேசியர் 6:11 வாசிக்கலாம். 11, 12.
நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு
நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு
எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி
எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி
தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள்.
தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள்.
ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல,
ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும்
துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும்
இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோக அதிபதிகளோடும்
வான மண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு.
வானமண்டலங்களுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. ஹல்லேலூயா. நமக்கு போராட்டம் என்பது சாதாரண இந்த நம்ம கண்ணுக்கு காணுகிற மனிதர்களோடு அல்ல. ஏனென்றால் கண்ணுக்கு முன்னாடி நிற்கிற எதிரியை நாம் ஜெயிக்க முடியும். ஆனால் மறைவாக வருகிற அஸ்திரங்களை அல்லது நமக்கு விரோதமாய் வருகிற ஒவ்வொரு ஆயுதங்களையும் நாம் என்ன செய்ய வேண்டும்? எதிர்த்து ஜெயிக்க வேண்டும். அதற்காக தான் கர்த்தர் நமக்கு சர்வாயுத வர்க்கத்தை தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. சர்வாயுத வர்க்கத்தை நாம் தரித்து கொண்டோம் என்றால் நமக்கு அடுத்தவனுடைய எந்த ஆயுதமும் நம்மேல் படுவதில்லை. ஹல்லேலூயா. ஆயுதங்கள் அப்படியே பட்டாலும் கூட யுத்தத்திற்கு சொல்லும்போது தெரியும், அவர்கள் ஒரு கேடகத்தை பிடித்திருப்பார்கள். மட்டுமல்ல, சரீரம் முழுவதும் விலையுயர்ந்த கச்சைகள் கட்டப்பட்டிருக்கும். எதிரியின் வாள் அல்லது வேல், அம்புகள் தன் உடம்பில் துளைக்காத வண்ணம் எல்லாவற்றையும் பாதுகாப்பாக வைத்திருக்கிறார்கள். அதே போலதான் தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகளாகிய நாமும் நம்மை பாதுகாக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அதற்கு தான் என்ன செய்ய வேண்டும்? நாம் அது என்னெல்லாம் நமக்கு சர்வாயுத வர்க்கமாக என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? விசுவாசம். ஆகையால் தீங்கு 13 தானே, அடுத்த 14 அது ஒன்று வாசி. எபேசியர் 6:14.
சத்தியமென்னும் கச்சையை
சத்தியம் என்னும் கச்சையும்
உங்கள் அரையில் கட்டினவர்களாயும்
உங்கள் அரையில் கட்டினவர்களாயும்
நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும்
நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும்
சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய
சமாதானம் சுவிசேஷத்திற்குரிய
ஆயத்தமென்னும் பாதரட்சையை
ஆயத்தம் என்னும் பாதரட்சையை
கால்களிலே தொடுத்தவர்களாகவும்
கால்களிலே தொடுத்தவர்களாகவும்
பொல்லாங்கன் எய்யும் அக்கினி அஸ்திரங்களை எல்லாம்
பொல்லாங்க நெய்யும் அக்கினி அஸ்திரங்களை எல்லாம்
அடித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றிற்கும் மேலாக
அடித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றிற்கும் மேலாக
விசுவாசமென்னும் கேடகத்தை பிடித்துக் கொண்டவர்களாயும் நில்லுங்கள்.
விசுவாசம் என்னும் கேடகத்தையும் பிடித்து கொண்டவர்களாய் நில்லுங்கள். ஹல்லேலூயா. நமக்கு கொடுக்கப்பட்ட கேடகம் எது? நமக்கு கொடுக்கப்பட்ட ஷீல்டு, அதாவது விசுவாசம். ஹல்லேலூயா. விசுவாசம் என்பது என்ன? நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமும். ஹல்லேலூயா. நாம் தேவனிடத்திலிருந்து நமக்கு ரட்சிப்பு வரும் என்று நம்புகிறோம். ஆனால் அதை கண்ணுக்கு பார்க்க முடியுதா? இல்லை என்றால் இனி நாம் நம்புகிறபடியால் அதை பிடித்து கொள்ள வேண்டும். அது விசுவாசம்.
இன்று கையில் இருப்பதை வைத்து ஒரு காரியம் நடக்கிறது என்றால் விசுவாசிக்க வேண்டிய தேவையில்லை. கையிலே ஒன்றுமில்லை, நாளைக்கு ஒரு பெரிய காரியம் நடக்க வேண்டும். அது நடக்கும் வரையிலும் நாம் என்ன செய்கிறோம்? விசுவாசிக்கிறோம். நடந்து முடிந்தாலும் வேறொரு விஷயம் வரும்போது அதை இந்த காரணத்தை முன்வைத்து அதை விசுவாசிப்பதற்கு இது ஏதுவாகிறது. ஹல்லேலூயா. அப்படி ஒரு விசுவாசம் இருக்குமே ஆனால் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்க்க நமக்கு ஒரு வழியாகிறது. சத்தியம் அரை கச்சை. ஹல்லேலூயா. அரை கச்சை நம்முடைய சத்தியம். இப்போது அறையிலே இருக்கக்கூடிய கச்சை நம்முடைய துணி என்று நாம் நினைக்கிறோம். இல்லை, கர்த்தர் தம்முடைய வசனத்தை நம்முடைய அரை கச்சையை தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய வசனமே சத்தியமாயிருக்கிறது. ஹல்லேலூயா. சத்தியம் அரைக்கச்சையா இருந்தால் நம்முடைய வாயிலிருந்து உண்மையை தவிர வேறொரு வார்த்தை வருவதில்லை. ஹல்லேலூயா. நீதி மார்க்கவசம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவும் விசுவாசம்தான் அந்த நீதிக்கும் காரணமாக இருக்கிறது. எப்படி என்றால், அபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவருக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று. ஹல்லேலூயா. விசுவாசம் நமக்கு என்ன அரை மார்க்கவசம் மட்டுமல்ல, அது நம்முடைய கேடகமாகவும் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. இன்னும் இதுல இன்னொரு வசனம் கூட சொல்லப்பட்டிருக்கு. எப்படி என்றால், நம்முடைய ஆவியின் பட்டயத்தை கூட எடுத்துக்கொள்ள வேண்டுமா. ஹல்லேலூயா. ஆவியின் பட்டயம் எதற்கு என்றால், பிசாசானவன் அவிசுவாச வார்த்தைகளை கொண்டு நம்மை தளர்த்தும் போது, அப்போது நமக்கு வசனம் தெரியாமல் இருந்தால் நாம் ஜெயிக்க முடியாது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவை பார்த்து பிசாசு சொன்னா, கல்லை அப்பமாக மாற்றும்படிக்கு. ஆனால் ஆண்டவர் என்ன சொன்னார்? மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொல்லி பிசாசை ஜெயிக்கிறார். பிசாசை ஜெயிக்கிறதுக்கு சரீரம் போதாது. அல்லேலூயா. நம்முடைய பலமும் போராது. ஆனால் கர்த்தருடைய வசனம் நம்மை ஜெயிக்க வைக்கும், அது நம்மளை உயிர்ப்பிக்கும். அப்படியே நாம் கர்த்தரை தரித்து கொண்டவர்களாய், புதிய மனுஷனை தரித்து கொண்டவர்களாய், வஸ்திரம் தரித்தவர்களாய், அவருடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொண்டவர்களாய் இருந்து இந்த உலகத்தின் வாழ்க்கையிலே ஜெயிப்போம். ஒரு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.